இன்னைக்கு காலையில இருந்து சோஷியல் மீடியால ஒரு வீடியோ தான் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இதனை பார்த்த நிறைய பேருமே அவங்களோட கமெண்ட்ஸுகளை சொல்லிட்டு வராங்க. என்னன்னு தெரியாமையே அதற்கு கீழே நிறைய கமெண்ட்ஸுகள் நெகட்டிவா பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு ஐசரி கணேசன் அவர்களினுடைய மகள் திருமண விழா நடைபெற்றது. இந்த விழாவுல நிறைய திரைப்பிரபலங்கள் பங்கேற்றாங்க. அதே மாதிரிதான் இதுல ரவிமோகனும் கெனிஷா அவர்களும் பங்கேற்றிருந்தாங்க. இவங்க இரண்டு பேரும் பங்கேற்ற அந்த வீடியோ காட்சிகள் தான் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. இதற்கு கீழே நிறைய கமெண்ட்ஸுகளை பார்க்க முடியுது. ரொம்ப நெகட்டிவான கமெண்ட்ஸுகளுமே அதுல இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கறது தெரியாமையே நிறைய பேர் தங்களோட கருத்துக்களை அந்த போஸ்டுக்கு கீழே போட்டுட்டு வராங்க. அதாவது ரவிமோகனும் ஆர்த்தியும் டிவோர்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த உடனேயே எல்லா ஃபேன்ஸுக்குமே ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருந்துச்சு. இந்த கப்புள் பிரிஞ்சுட்டாங்களா, இவங்க ரெண்டு பேரும் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்களே, எவ்வளவு லவ்வபிளான கப்புள் அப்படின்னு சொல்லி அப்பவே நிறைய பேர் பேசிட்டு வந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்திற்கும் பிரியற அளவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி டாக்ஸுமே நிறைய போச்சு. இவங்களோட டிவோர்ஸ் நியூஸ் வந்ததுக்கு அப்புறமுமே இன்னொரு நியூஸுமே வெளியானது. என்ன அப்படின்னா, ரவிமோகனும் கெனிஷாவும் லவ் பண்றாங்க, அதனாலதான் இவங்க இப்போ டிவோர்ஸ் வாங்க போறாங்க அப்படிங்கிற டாக்குமே வந்துச்சு. ஆனா ரவிமோகனும் சரி கெனிஷாவும் சரி நாங்க லவ் பண்றோம் அப்படிங்கிறத எந்த இடத்துலயுமே சொல்லல, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கறதான் சொல்லி இருக்கிறாங்க. சோ இதை கூட புரிஞ்சுக்காம நிறைய பேருமே வந்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க லைஃபுக்குள்ள தனிப்பட்ட உண்மையான விஷயம், உண்மையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள மட்டும்தான் தெரியும். அது வெளியே தெரிய சான்ஸே கிடையாது. ஏன்னா அவங்களோட அது பர்சனல் லைஃப். அதுல போயிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றது, நிறைய பேர் திட்டி பேசுறது இப்படிங்கிறத பண்ணிட்டே தான் வராங்க. இது சோசியல் மீடியால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னைக்கு காலையில இருந்து இந்த வீடியோ ட்ரெண்டான நிலையில ஆர்த்தி வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்க. இதை பத்தி பேசி இருக்காங்க. என்ன சொல்லி இருக்காங்க அப்படின்னா, இத்தனை நாளா என் மீது சுமத்தப்பட்ட அந்த குற்றச்சாட்டுகளையும் கேட்டுட்டு நான் அமைதியா இருந்தேன். அதற்கு காரணம் உண்மையை நான் சொல்ல வேணாம்னு நினைக்கல, என்னோட பிள்ளைங்க மேல எந்த சுமையும் வந்துடக்கூடாது அப்படிங்கறது காரணத்துக்காக தான் நான் அமைதியா இருந்தேன் அப்படிங்கறது குறிப்பிட்டிருக்காங்க. இன்னைக்கு நிறைய போட்டோ வீடியோஸ் வெளியாகி இருக்கு. ஆனா இங்க ரியாலிட்டிங்கிறது வேற. இன்னும் வந்து என்னோட டிவோர்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு. 18 வருஷமா என் கூட இருந்தவர் அன்புனாலும் சரி, விசுவாசத்திலும் சரி, நம்பிக்கையிலும் துணையாக இருந்தவர் என்னை மட்டும் விட்டு செல்லல. ஒரு காலத்துல அவர் கொடுத்த அந்த பொறுப்புகளில் இருந்தும், அவர் கொடுத்த அந்த உறுதியளித்த அந்த பொறுப்புகளில் இருந்துமே அவர் வந்து இன்னைக்கு விலகி போயிருக்காரு. ஒவ்வொரு இரவும் கண்ணீரோடு எல்லாத்தையும் நானே சரிப்படுத்தி நானே சமாதானப்படுத்தி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஒரு காலத்துல என் கூட சேர்ந்து அந்த வீட்டை கட்டியவரே இப்போ நான் என்னோட மகனும் இருக்கக்கூடிய வீட்டை கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வீட்டுல இருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையுமே ஏற்பட்டிருக்கு. ஒரு காலத்துல என் கூட சேர்ந்து அந்த வீட்டை கட்டியவரினுடைய உத்தரவுனாலதான் வந்து இப்ப இந்த வீட்டை காலி பண்ண சொல்லி நோட்டீஸுமே அனுப்பிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. நான் பணத்திற்காக சில விஷயம் பண்றேன் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா அது உண்மையா இருந்திருந்துச்சு அப்படின்னா நான் சில காலத்துக்கு முன்னாடி என்னோட தனிப்பட்ட வாழ்க்கைய யோசிச்சுட்டு என்னோட தனிப்பட்ட நலனை யோசிச்சுட்டு நான் போயிருப்பேன். ஆனா நான் அப்படி எதுவும் பண்ணல. நான் வந்து அன்பை தான் சூஸ் பண்ணேன், பணத்தை விட நம்பிக்கையா இருந்தேன் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. என்னோட குழந்தைகளுக்கு 10-14 வயசுதான் ஆகுது, அவங்களுக்கு சட்டங்களை பத்தி எந்த புரிதலும் இருக்காது. ஆனா இப்ப நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு காயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. நான் இன்னைக்கு ஒரு மனைவியா பேசல, என்னோட மகன்களுக்கு தாயா தான் பேசுறேன். நான் இன்னைக்கு இதை பத்தி பேசல அப்படின்னா அது சரியா இருக்காது அப்படிங்கிறங்காட்டி தான் இப்ப இதை பத்தி பேசியிருக்கேன். இன்னைக்கு எந்த விஷயத்த வேணா மாத்தலாம், ஆனா உண்மையை யாராலையுமே மறைக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு பொறுப்பு, அது உண்மை அப்படிங்கறத சொல்லி இருக்கிறாங்க. என்னோட வேர்ட்ஸ்ல இருந்து வேணா நீங்க எல்லாம் தப்பிக்கலாம், ஆனா யூனிவர்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆர்த்தி வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைலும் சரி Aarti ravi அப்படிங்கிறதான் வச்சிருக்காங்க. இப்ப வரைக்குமே அதை சேஞ்ச் பண்ணல. ஸோ நானும் சட்டமும் முடிவு செய்யும் வரை நான் Aarti ravi தான் அப்படிங்கறத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மீடியாவுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுமே வச்சிருக்காங்க. கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு, கேஸ் இன்னும் முடியல, அதனால என்னை வந்து ரவிமோகனினுடைய முன்னாள் மனைவின்னு சொல்லாதீங்க அப்படிங்கறத ஒரு ரிக்வஸ்டா வச்சிருக்காங்க. அதே மாதிரி கடைசியா ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து பழி வாங்கல, யார்கிட்டயும் சண்டை போடல, நான் அழுகல, நான் கத்தல, ஆனா உங்களை அப்பான்னு அழைக்கும் 2 பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்காக நான் பின்வாங்க மாட்டேன் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்போ இந்த போஸ்ட்டை பார்த்துட்டு தான் நிறைய பேர் அவங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியால சொல்லிட்டு வராங்க.